ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், பேங்கில் கிடைக்கும் வட்டியை வாங்கலாமா, வட்டி வாங்குவோட நிலை என்ன, வட்டியை பற்றி விளக்கவும் உண்டு. வட்டியை பற்றி விளக்குறன்றது ஒரு பெரிய டாபிக். ஆனால் அந்த கேள்விக்குரிய பதில் என்னன்னு சொன்னால், அதாவது பேங்க்கில் வட்டி கிடைக்குதே, இந்த வட்டிகளை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. அது நம்ம எதுக்கு செலவழித்தாலும் சரி, அதை இல்லை நம்ம ரோடு கட்ட போகிறோம், இல்லை நம்ம வந்து அது நம்ம யார் கொடுத்தோன்னு தெரியாமல் கொடுக்க போகிறோம், அல்லது நம்ம போய் இதுக்கு டொய்லெட் கட்ட போகிறோம், அல்லது வந்து என்னது யாருக்காக கிட்னி இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படுறவங்களுக்கு உதவி செய்ய போகிறோம். இது நம்மளாக ஏற்படுத்தி கண்ட கற்பனை. இதெல்லாம் நம்மளா ஏற்படுத்தி கொண்ட கற்பனை. உலகத்தில் இது போன்ற ஆபத்துக்கள் ரசூலான காலத்தில் இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் அந்த தேவைகள் என்ன செய்து இருந்தன. இன்னும் சொல்ல போனால் இதை விட தேவை இருந்தது. ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், அதாவது வட்டி எடுக்கிறதும் வாங்குறதும் கூட. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்க, வட்டி எடுக்கிறவன், கொடுக்கிறவன், அதுக்கு உதவி செய்கிறவன், துணை நிற்பவன், எழுதுவன், எல்லாரும் சவா. நம்ம வட்டி எடுக்கிற மாதிரி கையில் எடுத்துட்டோம், அல்லது எங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் நம்ம கையில் எடுத்துட்டோம்னு வைங்களேன், எடுத்துட்டு நம்ம என்ன நியத்துக்கு எடுத்தாலும் சரி, நம்ம அந்த செகண்ட்ல மௌத்தாயினோம்னா வட்டி எடுத்துட்டு தான் மௌத்தாகிறோம். நம்ம அனுபவிச்சுட்டு மௌத்தாயினமோ இல்லையோ, நம்ம வட்டி எடுத்துட்டு தான் என்ன செய்கிறோம், மரணிக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நம்ம அனுபவித்தோமா இல்லையா என்பதை வைத்தல எங்களுக்கு தண்டனை, நம்ம எடுத்தோமா இல்லையா என்பதை வைத்து தான் தண்டனை. நீங்க வட்டி எடுத்தவர் ஒருத்தன் திருடிட்டு போனான்னு வைங்களே, வட்டி எடுத்த குற்றம் உங்களுக்கு உண்டு. வட்டி எடுத்துட்டீங்க, ஒருத்தன் திருடிட்டு ஓடிட்டான், நான் செலவழிக்கலை அதனால எனக்கு பாவம் இல்லை நினைக்க கூடாது. எடுத்தா பாவம், எடுத்தா என்ன பாவம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அது அப்படி இருந்தால் அது வேறொன்றுக்கு செலவழிப்பாங்களே, முஸ்லீம்களுக்கு எதிராக செலவழிப்பாங்களே. யார் சொன்னா முஸ்லீம்களுக்கு செலவழிப்பாங்க? உலகத்தில் எல்லா பேங்க்கும் என்னது வேர்ல்ட் பேங்க்கு கடனில் தான் குந்திக்கின்றீங்க எல்லா நாடும். அவனுக்கு கடன் கொடுக்க வழி இல்லாமல் இருக்கு, இதை பறிச்சாவது கடனை கொடுப்பான். அதை நீங்க நினைக்க வேணாம். கோவில் காணிகள் அறுதியாகுது, சர்ச் காணிகள் அறுதியாகுது, அதையா கட்டுறான் அவன், அதே அறுதியாகி போகணும்னு கேட்கிற பேங்க்ல அறுதியாகுதா இல்லையா? எப்படி அறுதியாகுது? அவன் அதுக்கு தான் ஹெல்ப் பண்றான், அதே அறுதியாக்கினா அவன் அதை எடுத்து போட்டு ஏலம் விடுறானா இல்லையா? அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்னு தெரியுமா, இதுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. இதுக்கு அதுக்கும் சம்பந்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை கூடாது என்று சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அதை சும்மா நம்மளாக கற்பனை பண்ணி என்ன செய்யக்கூடாது, கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இல்லை அது அதுக்கு பயன்படுத்துவானே இதுக்கு பயன்படுத்துவானே, இதை பத்தி நம்ம அது போட முந்தி யோசிக்கணும். அது என்ன வைக்க முந்தி போட முந்தி யோசிச்சு, அல்ல நிர்பந்தமாக போட்டிருந்தோமா எங்களுக்குரிய உரிமையை மட்டும் நம்ம என்ன செஞ்சிடணும், எடுத்துடணும். இதை தவிர வட்டியில யாரு கை வைத்தாலும் அவர்கள் அதை எதற்கு செலவழித்தாலும் அது பாவம் தான், சந்தேகம் கிடையாது. இன்னொன்று என்னன்னா, அது நன்மையை எதிர்பார்க்காம செலவழிக்கிறது. ஒரு மூமின்ற வாழ்க்கையில் இப்படி இல்லை, நன்மையை எதிர்பார்க்காமல் ஒன்று இல்லை, ஒன்றில் நன்மை அல்லது தீமை, ரெண்டுக்கு நடுவுல ஒன்று என்னது ஒரு மூமின்ற வாழ்க்கையில இல்லை. நான் இந்த தர்மம் செய்யறேன் நன்மை எதிர்பார்க்காம, அது என்னது? அப்ப என்ன அது நன்மை எதிர்பார்க்காம தர்மம் செஞ்சா அது என்னன்னு கேட்கிறேன். அப்படி ஒரு சிஸ்டம் இவங்க புதுசா தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதனால் எப்பொழுதும் இன்னும் சில கேட்பாங்க, ஒரு ஆளுக்கு அக்கௌண்ட் இருக்குது, இந்த அக்கௌண்ட்ல உள்ள இதை வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாமா? எதுக்கு? பேங்கோட பேங்கா போயிடும். கிட்னி ஒருத்தருக்கு பிரச்சனை ஆயிட்டு அவர் ஒரு அக்கௌண்ட் அறிவிச்சுக்கிறாரு, வட்டி வந்திருக்குது, வட்டி அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணலாமான்னு கேட்பாங்க.
வட்டி அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணலாமா இப்படின்னு கேட்பாங்க. எல்லாத்தையும் என்ன புரிஞ்சு, நீ வட்டி சல்லியில கை அடிச்சேன்னு வை, வட்டி பணத்துல கை அடித்தால் அது நீ வட்டியில எடுத்துட்டான்னு அர்த்தம். அது நீ டிரான்ஸ்ஃபர் பண்ணு, அது செய்ய, இது செய்ய, எது செஞ்சாலும் சரி, வட்டி பணத்தில் நீ கையடித்தல் என்னது கூடாது. அது உனக்கு உரிமை இல்லாத ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுல ஹிலாஃப்கள் இருக்குது, என்ன ஆள் இப்படி சொல்றாரு, என்ன ஆள் அப்படி சொல்றாரு, அதெல்லாம் தூக்கி வீசப்பட வேண்டிய கருத்துக்கள். அது யார் சொன்னாலும் சரி. ஏன் வட்டி என்பது இஸ்லாம் பகிரங்கமாக எதிர்த்த ஒரு விஷயம். கொடுத்தல் எடுத்தல் எதுவும் சம்பந்தப்படக்கூடாது. நம்ம சொந்த சிந்தனை அதுக்குள்ள போறதுக்கு என்ன செய்யக்கூடாது, எப்பொழுதும் இடம் கொடுக்க கூடாது. இது ஹராம், அதுல சந்தேகமே கிடையாது. அதுக்கு நம்ம நெருங்கவே கூடாது, அதுக்கு நாங்கள் நெருங்கவே கூடாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.